நம்மளோட இந்த எண் வரிசையில் ஏ சி பி அப்படின்னு மூணு மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கீழே நாலு இன்இக்வாலிட்டிஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்இக்வாலிட்டிஸ் அப்படின்னா சமமின்மைகள் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த நாலில் எது எதெல்லாம் சரி எது எதெல்லாம் தவறு அப்படிங்கிறத இந்த ஏசிபி இதோட மதிப்பை வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். நான் செய்யறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நிறுத்திட்டு நீங்களே செஞ்சு பாருங்களேன். சரி, நீங்கள் செஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல உள்ளது A less than B. A பியை விட குறைவானது. ஏ இங்கே இருக்குது, பி வலது பக்கம் இருக்குது. ஏ வந்து பியோட இடது பக்கத்தில் இருக்கிறதுனால ஏ குறைவான மதிப்பு அப்படிங்கிறது சரி. ஏன்னா ஏ இடது ப ஜீரோவோட இடது பக்கத்தில் இருக்கிறதுனால இது மைனஸில் இருக்கிற ஒரு மதிப்பு. பி வலது பக்கத்தில் இருக்கிறதுனால ப்ளஸில் இருக்கிற ஒரு மதிப்பு. எப்பொழுதுமே மைனஸில் இருக்கிற மதிப்பு தான் குறைவாக இருக்கும். ஏன்னா நம்மளோட எண் வரிசையோட அமைப்பு அந்த மாதிரி தான் இருக்குது. எண் வரிசையோட அமைப்பு பார்த்திங்கன்னா மைனஸ்லேருந்து ப்ளஸ் வரைக்கும் அதிகரிச்சுட்டே போகும். மைனஸில் இங்கே ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து ப்ளஸில் போய் முடியும். அப்படின்னா மைனஸில் இருக்கிற மதிப்பு குறைவானது. அடுத்தது ஏவோட முழு மதிப்பு பியோட முழு மதிப்பை விட அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏவோட மதிப்பு அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஏவோட ம மதிப்பு ஜீரோலேருந்து ஒன்று ரெண்டு மூணாவது இடத்துல இருக்குது. அப்போது ஏவோட முழு மதிப்பு அப்படிங்கிறது ஜீரோவோட வலது பக்கத்தில் அதே தொலைவில் இருக்கணும். அப்படின்னா இது மூணு இடம் தள்ளி இருக்குது. அப்போ ஜீரோலேருந்து வலது பக்கத்தில் அதே மூணு இடத்துல தான் ஏவோட முழு மதிப்பு இருக்கணும். அப்போது ஒன்று ரெண்டு மூணு இந்த சீன் நம்ம குறிச்சிருக்க புள்ளி தான் ஏவோட முழு மதிப்பு. ஆக ஏவோட முழு மதிப்பு அப்படிங்கிறது ஏவோட அதே தொலைவில் ஆனால் ஜீரோவோட வலது பக்கம், அதாவது பாசிட்டிவ் இருக்கிற டைரக்ஷனில் இருக்கணும். அப்போது ஏவோட முழு மதிப்பு அதே மூணு அதே மூணு தொலைவில் வலது பக்கம் இருக்கணும். இதுதான் ஏவோட முழு மதிப்பு. சரி, அடுத்தது பியோட முழு மதிப்பு அப்படிங்கிறத பார்க்கலாம். பி அப்படிங்கிறது எங்கே இருக்குது? இதோ இருக்குது. பி அப்படிங்கிறது ஜீரோலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டாவது புள்ளியில் இருக்குது. அப்போது பியோட முழு மதிப்பு அப்படிங்கிறது என்ன? ஜீரோவோட வலது பக்கத்தில் அதே எட்டாவது புள்ளியில் தான் பியோட முழு மதிப்பும் இருக்கணும். அப்போது அதே புள்ளி தான் பியோட முழு மதிப்பு. எப்பொழுதுமே ப்ளஸில் இருக்கிற ஒரு நம்பரோட முழு மதிப்பை கண்டுபிடிச்சா அதே எண்ணாக தான் இருக்கும். அதே மாதிரி மைனஸில் இருக்கிற ஒரு நம்பரோட முழு மதிப்பை கண்டுபிடிச்சா அந்த நம்பரோட எதிர் எண்ணாக தான் அது இருக்கணும். அப்போது மைனஸில் இருக்கிற நம்பருக்கு ஜீரோவோட வலது பக்கத்தில் அதே நம்பர் தான் இருக்கணும். இப்போது ஏயோட முழு மதிப்பு பியோட முழு மதிப்பை விட அதிகம்னு சொல்கிறாங்க. ஏயோட முழு மதிப்பு பியை விட இடது பக்கத்தில் இருக்குது. அப்போது ஏயோட முழு மதிப்பு பியை விட குறைவானது. அப்போ இந்த இது தவறானது.
அடுத்தது ஏவோட முழு மதிப்பு சியோட முழு மதிப்பை விட குறைவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏவோட முழு மதிப்பும் சியும் சியோட மதிப்பு ஒன்று அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி ஒரு ப்ளஸில் இருக்கிற ஒரு எண்ணோட முழு மதிப்பு அப்படிங்கிறது அதே எண்ணாக தான் இருக்கணும். அப்போ சியோட முழு மதிப்பும் அதே புள்ளி தான். இது ரெண்டும் சமம் அப்படிங்கிறதுனால ஏ குறைவு அப்படிங்கிறது தவறானது. ஏவோட முழு மதிப்பு குறைவானதுங்கிறத அடிச்சிடலாம். இதை நம்ம எப்படி சொல்லலாம்னா ஏவோட முழு மதிப்பும் சியோட முழு மதிப்பும் சமம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்து கடைசியாக உள்ளது ஏ சியை விட குறைவானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ எங்கே இருக்குது? ஜீரோவோட இடது பக்கத்தில் இருக்குது. சி எங்கே இருக்குது? ஜீரோவோட வலது பக்கத்தில் இருக்குது. ஏ இடது பக்கத்தில் மைனஸில் இருக்கிறதுனால ஏவோட மதிப்பு குறைவானது அப்படின்னா ஏ சியை விட குறைவானது அப்படிங்கிறது சரி.